வாடிப்பட்டி பேருந்து நிலையம் எதிரில் ஐயாயிரம் பேர்த்திற்கு அன்னதானம் வழங்கிய சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு வாடிப்பட்டி பேருந்து நிலையம் எதிரில் ஐயாயிரம் பேர்த்திற்கு அன்னதானத்தை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செம்மொழியாய் தமிழ் மொழியை சிறப்பு செய்து பார்த்தவர். செம்மொழியாய் தமிழ் மொழியை சிறப்பு செய்து பார்த்தவர். சேது கால்வாய் திட்டத்தினை செய்து முடிக்க போறவர். சேது கால்வாய் திட்டத்தினை செய்து முடிக்க போறவர். பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா. வள்ளுவர்க்கு சிலை எடுத்து வரலாறு கண்டாரடா, வள்ளுவர்க்கு சிலை எடுத்து வரலாறு கண்டாரடா. வாழுகின்ற வள்ளுவனாய் நம்மிடையே உள்ளாரடா, வாழுகின்ற வள்ளுவனாய் நம்மி.